அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மரியாதை அப்படிங்கிறது நாம் கொடுத்தா நமக்கு திருப்பி கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா வாய் வார்த்தையாக சொல்லலாம். இப்போல்லாம் நிறைய இடங்கள்ல பர்பஸாகவே நாம் ஒருத்தவங்களுக்கு மரியாதையாக நடத்தினாலும், நம்ம நல்லபடியாகவே நடந்துக்கிட்டாலும், பர்பஸாகவே சில பேரை வந்து பிடிக்கலை அப்படின்னா அவங்கள மதிக்க மாட்டாங்க, அவங்கள இன்சல்ட் பண்ணுற மாதிரி நடந்துப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அது அவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுமே நிறைய பேர் அதை செய்வாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, டிப்ரெஷன் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வாக இருக்கக்கூடியது அல்லாஹுடைய திருநாமம். இந்த திருநாமத்தை நாம் நூற்றி ஒரு தடவை ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மாதிரி மக்களிடையே இருக்கக்கூடிய நம்மளுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும், நமக்கு மரியாதை கிடைக்கும். அந்த திருநாமம் என்ன அப்படின்னா யா அலீமு, மகத்துவம் உள்ளவனே அப்படிங்கிறத நாம் நூறு தடவை ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி நம்மளை யாராவது கார்னர் பண்ணி நமக்கு மரியாதை கொடுக்காம இருக்காங்க, நம்ம மனசை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்திலிருந்து அல்லாஹ் யா ரப்பு நம்மளை பாதுகாப்பாங்க. அதே போல் நமக்கு மரியாதையும் கிடைக்கணும். அதே போல் தீய விஷயம் தீய விஷயங்களை நமக்கு நாடக்கூடிய சில தீயவர்கள் இருப்பாங்க, அவங்களுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படின்னா யா ஜலீலு, மாண்பு மிக்கவனே அப்படிங்கிற திருநாமத்தை ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். இத்தகைய அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு நாம் பலன் பெறுவோம். எல்லா வகையிலையும் நமக்கு அல்லாஹ்வுடைய திருநாமம் கட்டாயம் பலனளிக்கும். நாம் இந்த திருநாமத்தை ஓதி பயன்பெற்று அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் ரிசுக்கையும் பரக்கத்தையும் பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய திருநாமத்துல உன்னதமானவனே யா அலியு, பிரயாணத்தில் இருப்பவன் தன் ஊர் போக ஆயத்தமான நிலையில் இதை ஆயிரம் தடவை ஓதி வந்தால் அல்லாஹு தாலா அவன் ஊர் போக வசதியை உண்டாக்கி கொடுப்பான். இப்படி ஒரு சம்பவம் எப்படி நடக்கும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் நமக்கு இருக்கும். ஆனால் நாம் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கற்பனையான ஒரு கதையை நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஒரு இடத்துக்கு நாம் போகிறோம், ஆனால் நம்ம தூங்குறோம், ஏதோ ஒன்று செய்கிறோம், அந்த நம்ம போன டெஸ்டினேஷனை விட்டுட்டோம், அல்லது நமக்கு இடையில ஏதோ ஒன்று விஷயம் நடந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால நம்மக்கிட்ட காசு இல்லை, ஃபோன் பண்ணுறதுக்கும் முடியல, ஏதோ மொழி தெரியாத ஊரில் போய் நம்ம மாட்டிக்கிட்டோம், நமக்கு வேறு வழியே இல்லை, நம்மளுடைய லைஃபே போச்சு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய நேரங்களில் கூட இந்த அல்லாஹ்வுடைய திருநாமத்தை நம்ம ஓதுவதன் பொருட்டால் அல்லாஹ்வுடைய அருளால் நமக்கு ஏதோ ஒரு ஒரு வகையில் நமக்கு வழி கிடைச்சி நாம் ஊர் போய் சேர்றதுக்கு அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அந்த ஆபத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பாங்க அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் இத்தகைய சிறிய சிறிய திருநாமங்களை எல்லாம் நாம் ஓதி அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெற்று பலன் பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.